தமிழக பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் annamalai மாற்றம்.
இதெல்லாம் முக்கியமான வக்ஃப் போர்டை பற்றி தொண்டை தண்ணி கிளிய கத்தி வேர்வையெல்லாம் ஊற்றி பேசிகிட்டு இருக்கேன். அதை பற்றி ரெண்டு கேள்வி கேளுங்க அண்ணே. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேண்ணே, கோயம்புத்தூரில் மிக தெளிவாக நான் சொல்லியிருக்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு புதிய தலைவரனுடைய தேர்தல் டெல்லியில் நான் போய் சந்திச்சுட்டு வந்த பிறகு நான் பேசின பேட்டிக்கு நான் அதே நேரத்தில் குறிப்பாக எப்படி 2026 தேர்தலை அணுகப் போகின்றோம் என்பதையும் கூட ஓரளவுக்கு வெளிப்படையாக நம்ம சொல்லியிருக்கிறோம். இதற்கு மேலே நான் கருத்து சொல்ல விரும்பலைங்கன்னா அன்றைக்கி பேட்டியில் அவ்வளோ விலாவரியாக நான் பேசியிருக்கிறேன். அதனால் புதிய தேர்தல், புதிய தலைவருக்கான தேர்தல் விரைவில் நடக்கும். அதை நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் விலாவரியாக பேசுகிறேங்கண்ணா.
தவெக வக்ஃப் போர்டுக்கு எதிராக, இந்த சட்டத்துக்கு எதிராக தமிழகம் முழுவதும் எனக்கு பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடக்குது. தொடர்ந்து நாங்கள் இதை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு குரல்.
அண்ணா, ஜனநாயகத்தில் போராட்டம் நடத்துறது தப்பில்லைங்கண்ணா. அது தவெகவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், போராட்டம் பண்ணட்டும். நான் ரெண்டே கேள்வி தான் கேட்குறேன், எதுக்கு போராட்டம் பண்ணீங்க? எந்த பாயிண்ட் நாங்கள் கொண்டு வந்தது தப்புன்னு நினைக்கிறீங்க? எந்த பாயிண்ட்டை நாங்கள் சரியாக செஞ்சுருக்கோம்னு நினைக்கிறீங்க? தவெக அதிகாரப்பூர்வமாக ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு லெட்டர் பேடில் உங்கள் சஜஷனை கொடுத்தீங்களா? இன்றைக்கி நான் வந்து போராட்டம் பண்ணுறேன், எங்கள் தலைவர் சொல்லியிருக்காருன்னு கீழே சுற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. சரி, உங்களுக்காக ஜேபிசி போட்டோம், 1 கோடி பேர் சஜஷன் கொடுத்தாங்க, 1 கோடி சஜஷன் வந்துச்சு. தாவேக்காலேருந்து கருத்து சொன்னீங்களா ஜேபிசிக்கு? நீங்கள் கருத்து சொல்லியிருந்தால் நல்ல கருத்தாக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் எடுத்திருப்போம். சரி, இன்னைக்கு போராட்டம் பண்ணுறீங்க, எதுக்கு போராட்டம் பண்ணுறீங்க? நான் இவ்வளோ விலாவரியாக பேசுகிறேன், இதான் பாயிண்ட்டுங்கிறேன், இதான் காரணங்கிறேன். நான் சொன்னதில் தப்பு எங்கேயாச்சும் இருக்குதா நீங்கள் சொல்லுங்கள். எதற்கு போராட்டம் செய்கிறேன்னே தெரியாமல் ஒரு கட்சி தமிழ்நாட்டில் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள், அது தவெக. எதுக்கு போராட்டம் பண்ணுறாங்கன்னு அண்ணா இந்த பாயிண்ட் தப்பு. எத்தனை டைம் இந்த சட்ட திருத்தம் மாற்றிருக்கிறாங்க? 54 முதல் சட்டம், அதன் பிறகு அவ்வளோ அமெண்ட்மெண்ட், 95 பெரிய சட்டம், அதன் பிறகு அவ்வளோ அமெண்ட்மெண்ட், 2013 மேஜர் அமெண்ட்மெண்ட். ஏன் 2013 காங்கிரஸ் ஆட்சியில் சகோதரருக்கு தெரியும், 123 ப்ராப்பர்ட்டி லூட்டன்ஸ் டெல்லி, சென்ட்ரல் டெல்லி 123 ப்ராப்பர்ட்டியை வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு டிக்ளேர் பண்ணி ஒரே நைட்டில் சேர்த்துக்கிட்டாங்க. அதெல்லாம் நியாயமா? 123 ப்ராப்பர்ட்டி சென்ட்ரல் டெல்லியில் நினைச்சாங்க ஒரே நைட்டு, லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வருமானம் பொறுப்பு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. அது 2013 காங்கிரஸ் கொண்டு வந்தான். அதை பற்றியெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் 2025 நம்ம ஆட்சியில் நியாயமாக எல்லோருக்கும் சமமாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா நாம் இஸ்லாமியர்களுக்கு எதிரின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அதனால் தாவேக்காவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், என்னுடைய அன்பு வேண்டுகோள், ஆனால் எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன்னு ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு பண்ணுங்கண்ணே. நல்ல விஷயமா இருந்தால் நானும் மேலே சொல்கிறேன்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா எம்பிக்களுமே இதற்கு எதிராக தான் வாக்களிச்சிருக்காங்க. ஜே.கே. வாசன் கூட்டணி இருக்கக்கூடிய பாமகவே அதுக்கு எதிராக இருக்கு. கூட்டணி
அண்ணே, நம்ம ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கிறோங்க அண்ணே. ஒரு ஒரு அரசியல் கட்சிகளுக்கு அவர்கள் நிலைப்பாடு இருக்கட்டும், நாங்கள் அதை மதிக்கிறோம். அதில் எதுவும் தவறு இருப்பதாக நான் பார்க்கல. ஒரு ஒரு அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடு. நாங்கள் சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். சட்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. பத்திரிகை நண்பர்கள் மூலமாக உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது எங்கள் கடமை. அதே நேரத்தில் தப்பு பண்ணுறோம்னா திருத்திக்கிறதுக்கு ஜேபிசி ஒரு வாய்ப்பு. 13 அமெண்ட்மெண்ட் சொன்னாங்க, 13 செஞ்சிட்டோம், 13 ஏற்றுக்கிட்டாச்சு. அதில் எல்லா கட்சியும் சொன்னாங்க. மேஜர் அமெண்ட்மெண்ட் அரசு கொண்டு வந்ததிலிருந்து 13 திருத்தங்களை ஒத்துக்கிட்டோம். ஆனால் ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு, அதை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏன்னா ராஜ்யசபாவில் கம்ஃபர்டபுளாக நம்ம ஜெயிச்சிருக்கோம், லோக்சபா கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருக்கோம். அதனால் ஓட்டு போட்டவர்களுக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம். ஓட்டு நேற்று போடாதவர்கள் கூட வருகின்ற காலத்தில் தங்களுடைய மனதை மாற்றிக்கொள்வார்கள் என்று நம்புகின்றோம்.
புதிய மாநில தலைவருக்கான போட்டியில நீங்க இருக்கீங்களா?
நீட் தேர்வு விலக்கு தொடர்பாக
புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் நான் இல்லை. சரியானே? அடுத்தது அது ஏன் இன்னைக்கு நாளைக்கு நீங்கள் அப்படியே ஒரு நியூஸை போட்டு annamalai டெல்லி போகிறாரு, annamalai இவரை கை காட்டினாரு, annamalai இவரை கை காட்டல, இந்த எந்த வம்பு சண்டைக்கு நான் வரலீங்கன்னா நான் போட்டியில் இல்லை.
நான் அதிமுக பாஜக கூட்டணி இருக்கணும்னா மாநில தலைமை மாற்றணும், அதனாலதான் வந்து விரைவில் தேர்தல் நெட்டிசன் வந்து என்ன தொடர்ந்து டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க.
அண்ணா, அதை பற்றி நான் எதுவும் கருத்து சொல்ல விரும்பலைங்கண்ணா. அண்ணா, அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பலை. என்னை பொறுத்தவரை இந்த கட்சி நல்லா இருக்கணும், நல்லவர்கள் இருக்கக்கூடிய கட்சி, நல்ல ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய கட்சி. இந்த கட்சியில் நிறைய பேர் உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்திருக்கிறாங்க, புண்ணியவர்கள் இருக்கக்கூடிய கட்சி. அதனால் அந்த கட்சி எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் நான். ஆனால் என்னை பொறுத்தவரை புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது நிறையா பேசுவாங்கண்ணா.
நீட் தேர்வு விலக்கு தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம்.
அண்ணா, இன்னைக்கு நீட்டு டிராமா வெற்றிகரமாக முடிவுக்கு வந்துருச்சு. Chapter close. Baahubali part 1 part 2 மாதிரி NEET part 1 part 2 part 5 close. இனி நீட்டுக்கு சாப்டரே இல்லை. ஏன்னா அது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கையில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க ஆட்டம். கவர்னருக்கு அனுப்பிச்சேன், கவர்னர் அனுப்பல. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்பிச்சேன், ஜனாதிபதி சும்மாவே வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் நிராகரித்து திருப்பி அனுப்பிட்டாங்க. அதாவது நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணங்களையும் ஏற்றுக்க மாட்டோம். நீட் இந்திய மக்களுக்கு, தமிழக குழந்தைகளுக்கு நல்லதுன்னு பிரசிடென்ட் அவங்க திமுக அசம்பிளியில் போட்ட ரெசல்யூஷனை நிராகரித்து திரும்ப பதில் கடிதம் அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சருக்கு போட்டாங்க. முதலமைச்சரனுடைய நீட் நாடகம் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்துருச்சு. அவர் புதிய நாடகத்தை தொடங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். அந்த புதிய நாடகத்திற்கு அனைத்து கட்சி கூட்டம்னு ட்ராமா பண்ணுவார், அதுக்கு எல்லாத்தையும் கூப்பிடுவார் வழக்கமாக. அடுத்து நான் முதலமைச்சரை சேலஞ்ச் பண்ணுறேன், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க. இதுக்கு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஜனாதிபதி அவங்க ரிஜெக்ட் பண்ணணும், வேற எந்த வாய்ப்பும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு சுப்ரீம் கோர்ட். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும் போக மாட்டாங்க. ஏன்னா நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாகத்தான்.
நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாகத்தான். இன்னைக்கு இந்த பார்ட்டிகள்லாம் 9ஆம் தேதி 8ஆம் தேதி எப்போ மீட்டிங் கூப்பிடுறாங்களோ, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகாமல் சைனாக்கு போகலாமா, ஜப்பானுக்கு போகலாமா, ரஷ்யாவுக்கு போகலாமான்னு அந்த மீட்டிங் நடக்கும். தைரியம் இருந்தால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க. சுப்ரீம் கோர்ட்லேயும் ரிஜெக்ட் ஆகி வரட்டும். குழந்தைகளுக்கு ஒரே மனநிலையோடு சமமான மனநிலையோடு படிக்க ஆரம்பிக்கும். இல்லை நீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் இதே டிராமா டிராமா டிராமா.
என்ன தலைவர் போட்டியில் நீங்கள் இல்லைன்றீங்க, அது என்ன காரணம்?
இங்கே தலைவர்கள் யாரும் போட்டி போடுவதில்லைண்ணே. பாரதிய ஜனதா கட்சியில் தலைவர்களுக்கு போட்டி எல்லாம் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம், அவ்வளோதான். இதில் போட்டி எங்கே வந்துச்சு? அதனால தான் தலைவர் போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன். தலைவருக்கு வந்து மற்ற கட்சி மாதிரி 50 பேர் போய், சாரிங்கண்ணே, 50 பேர் போய் தலைவர் கட்சிக்காக நாமினேஷன் கொடுத்து அது ஓட்டெடுப்பு நடத்தி அப்படிலாம் கிடையாதுங்கண்ணே. எல்லோரும் சேர்ந்து ஏக மனதோடு ஒரு மனதோடு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம். அப்போ போட்டி எங்கிருந்து வருதுங்கண்ணா?
இப்போ டிஎம்கே ஃபைல்ஸ் நிறைய
அதுல நீங்க ஏன் இருக்கக்கூடாது சார்? அது அது நீங்களாவே இருக்கணும்.
தோட்டத்துக்கு போயிடறேன் மேடம். நீங்கள் ஜேர்னலிஸ்டா? ஐயோ வேண்டாம்.
டிஎம்கே ஃபைல்ஸ்னு சொல்லி நிறைய போட்டீங்க.
ஆமாம்.
இப்போ மாநில தலைவராக இல்லைன்னா என்ன பண்ண போறீங்க அடுத்து?
ஏன் தலைவா என்ன மரியாதை கொடுக்க மாட்டீங்களா நீங்கள்? அப்போ அதுக்குள்ளே மறந்துடுவீங்களா? ஒரு விவசாயியோட பையனாக இருப்பேன், மறந்துடுவீங்களா? என்னுடைய பணி ஒரு தொண்டனாக எப்பொழுதும் தொடருங்கண்ணா. கரப்ஷனுக்கு எதிராக வந்தவன் நான், அதில் சமரசம் கிடையாது. யாராக இருந்தாலும் சமரசம் இல்லை. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தமிழ்நாட்டில் நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சி தொடரும். இந்த நேரத்தில் தேசிய கட்சியாக இருக்கிறோம், பல விஷயத்தை பார்க்கணும். 2026 தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முக்கியம், மக்களுக்கு முக்கியம். மக்கள் திரும்ப 5 வருஷம் இதே திமுக கொடுமையில் மக்கள் மறுபடியும் 5 வருஷம் மாட்டணுமா? அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஒரு தொண்டனாக கட்சி சொல்கிற பணி என் பாடு செஞ்சுட்டு போகிறாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. வேறங்க
அதிமுக கூட்டணிக்காக மட்டும்தான் வந்து அந்த போட்டியில நான் இல்ல
விரைவில் உங்களை
அதெல்லாம் பேசுவோம் தலைவா, அதை ஏற்கனவே சொல்லிட்டேன், எல்லாம் பேசுவோம்.
டாஸ்மாக் வழக்கு,
தலைவர் தேர்தலுக்கு அப்புறம் பேசுவோம். சொல்லுங்கண்ணே.
விரைவில் உங்களை
அந்த கேள்வி கேளுங்கண்ணே, முக்கியமான கேள்வி.
விரைவில் உங்களை மத்திய அமைச்சரை பார்க்கலாமா?
தலைவா, இந்த மண்ணை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் தலைவா, ஏன் பேக் பண்ணி அனுப்புறதுலேயே இருக்கீங்க? டெல்லி போனால் ஒரு நைட்டு வேலையை முடிச்சுட்டு அடுத்த நாள் திரும்புகிற ஆள் நான். அதனால் எதுவும் கவலைப்படாதீங்கன்னா இங்கே தான் உங்கள் முன்னாடி சுற்றிக்கிட்டு இருப்பேன். அண்ணா, டாஸ்மார்க் வழக்கு நல்லா கேட்டீங்க அண்ணா, நல்ல கேள்வி அண்ணன்.
டாஸ்மாக் வழக்கு வேறு மாநில.
அதாவது திமுகவுடைய அமைச்சரவையில் 13 பேருக்கு மேலே இன்னைக்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு தமிழ்நாடு நீதிமன்றங்கள் நடக்குது. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில், ஹை கோர்ட்டில் நடக்குது. 13 அமைச்சர்கள் 35 பேர்த்துல வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு. இதை கேட்கலாமே முதலமைச்சர், பக்கத்து மாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலான்னு. எப்படி இதெல்லாம் கேட்காம டாஸ்மார்க் வழக்கை மட்டும் பக்கத்து மாநிலத்துக்கு மாற்றணுமா? என்ன டிராமா பாருங்க. இவங்க தான் குதிச்சு குதிச்சு ஹைகோர்ட்டுக்கு போனாங்க, இவங்க தான் குதிச்சு குதிச்சு ஹைகோர்ட்டில் ஸ்டே கேட்டாங்க. இப்போ ஹைகோர்ட்டில் அமர்வு மாறிய பிறகு, அமர்வு நீதிபதிகள் மாறிய பிறகு இன்னைக்கு முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த குரூப் என்ன பண்ணுது? ஐயோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க இன்னைக்கு, ஐயோ இந்த டாஸ்மார்க் வழக்கை பக்கத்து மாநிலத்துக்கு மாற்றுங்க. நான் முதலமைச்சர் கேட்குறேன், ஐயா 13 அமைச்சர்கள் மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கை இதே கடிதம் போட்டு பக்கத்து மாநிலத்துக்கு அனுப்புங்க. அப்புறம் டாஸ்மாக்குக்கு நான் உங்களோட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறேன். உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம். நீதிமன்றம்னா நியாயமாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்கன்னு சொல்கிற நீங்கள் டாஸ்மாக்குக்கு மட்டும் ஏன் பக்கத்து மாநிலத்துக்கு போகணும்? அப்போ உங்கள் மடியில் கனம் இருக்குது, வழியில் பயம் இருக்குது, எதையோ மறைப்பதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறீங்க. அன்னைக்கு டாஸ்மார்க் ஆர்ப்பாட்டத்தில் நான் சொன்னது நடக்கத்தான் போகுது, கைதுகள் இருக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்குது இடி மேலே. அவங்க நேர்மையான முறையில் விசாரணை பண்ணணும், நேர்மையான முறையில் தப்பு செஞ்சவங்களை கைது பண்ணணும், மக்களுடைய வரிப்பணத்தை திரும்ப நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்.
ஆனால் அவங்களுடைய தலைமை தொடரணும்னு சொல்லி கட்சி நிர்வாகிகள், அந்த சமூக ஆர்வலர்கள் எல்லாமே ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க, பொதுமக்களும் சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அண்ணே இது பேசுவோண்ணே, அதுக்கான நேரமும் காலம் இருக்குது, பேசுவோண்ணே
ஆனா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் annamalai வந்ததுக்கு அப்புறமா தான் பிஜேபி வாக்காச்சு.
தலைவா. அதெல்லாம் அடுத்து வந்து நல்லா பண்ணுவாங்க தலைவா.
அது அடுத்த கட்டமும் இதே மாதிரி பண்ணுவாங்க.
அது உலகத்துக்கே தெரியுங்க.
அண்ணா, ஒரு போட்டோ. அண்ணா, அண்ணா, ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க.
அக்கா இது பக்கம் வாங்க.